செஞ்ச பாவம் தாய் தகப்பனுக்கு தெரிஞ்சா ஊட்ட விட்டு வெளியில அனுப்பிடுவாங்க. நாம என்ன பாவம் செஞ்சோமோ அந்த பாவம் தாய் தகப்பனுக்கு தெரிய வந்துச்சுன்னு சொன்னா நம்ம வீட்டுல சேர்க்க மாட்டாங்க. பக்கத்துல படுத்து கிடக்கிற மனைவிக்கு தெரிஞ்சுன்னு சொன்னா அடுத்து நம்ம கூட அவன் வாழ மாட்டா. ஆனா அல்லாஹ் நம்மளை சேர்த்துக்குவான், அல்லாஹ் நம்மளை சேர்த்துக்குவான். தாய் தகப்பன் வெறுத்துடுவாங்க, நம்ம கூட பிறந்தவங்க நம்மளை சேர்க்க மாட்டாங்க, நம்ம கூட இருந்த மனைவி நம்மளோட வாழ மாட்டா, பிள்ளைங்க நம்மளை கேவலமா பார்ப்பாங்க. ஆனா அல்லாஹ் விட மாட்டான். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம். என்ன சொல்றான் அல்லாஹ் தஆலா? என்னுடைய அடியார்களே. எப்படி கூப்பிடுறான் பாருங்க. நான் பெத்த புள்ளையன்னு கூப்பிட மாட்டான். பத்து மாசம் வயித்துல பேர் வச்சிருந்த தாய் நாம பாவம் செஞ்சிட்டோம்னு தெரிஞ்சா நான் பெத்த புள்ளையன்னு கூப்பிட மாட்டான். ஆனா அல்லாஹ் எப்படி கூப்பிடுறான் தெரியுமா? என்னுடைய அடியார்களே, லா தக்னத்து.